அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். கதைகளோடு உங்களுடன் இணைந்திருப்பது மாலதி. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு புராதான கதை. 1914ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட இந்த கதையோட பேரு தூக்கு தூக்கி கதை. பெயரே வித்தியாசமா இருக்குல்ல? ஆமாம், இந்த கதையில வரக்கூடிய ஒரு மனிதன் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே புதிரானதாக இருக்கும். இறுதியாக தான் அந்த மனிதன் செய்த தந்திரம் நமக்கு தெரியும். அது ஆச்சரியத்தையும் கொடுக்கும். அப்படிப்பட்ட ஒரு விறுவிறுப்பான சுவாரஸ்யம் கலந்த கதையை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். முன்னொரு காலத்தில் புஷ்பபுரம் அப்படிங்கிற நாட்டில் சேவகன் ஒருத்தன் வாழ்ந்து வந்தான். அவனுக்கு 7 ரூபாய் மாதத்திற்கு சம்பளம். அது அவனுடைய வாழ்வாதாரத்திற்கே பத்தும் பத்தாம இருந்துச்சு. இப்படி இருந்த நிலைமையில கூட அவன் கொஞ்சம் கொஞ்சமாக சேமித்து ஓரளவுக்கு தொகையை கையில் வச்சிருந்தான். ஆனால் அந்த தொகை அவனுடைய திருமணத்திற்கோ அல்லது வீடு வாங்கவோ பயன்படவே பயன்படாது அப்படிங்கிறது அவனுக்கு புரியுது. இப்படியே சேர்த்து வச்சுக்கிட்டு இருந்தா நம்ம இன்னும் 10 ஆண்டுகள் ஆனால் கூட வீடு வாங்க முடியாது. அதனால் சீக்கிரமாக பணம் சேமிக்க ஒரு வழி தேடணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் அந்த நாட்டில் திடீர்னு ஒரு மனிதன் பணக்காரன் ஆன விஷயத்தை கேள்விப்படுறாரு. அது எப்படின்னு விசாரிக்க அவர் தவிட்டு வியாபாரம் பண்ணினாருன்னு கேள்விப்பட இவனும் கையில் இருந்த பணத்தை வைத்து தவிட்டு வியாபாரம் செய்ய ஆரம்பிக்கிறான். அது ஓரளவுக்கு அவனுக்கு வருமானத்தை ஈட்டித்தர அதை வைத்து ஒரு பெட்டி கடை போடுறான். பெட்டி கடையிலையும் ஓரளவுக்கு வருமானம் வர அதை வைத்து அந்த கடையை விரிவுபடுத்துகிறான். இப்படியே அவனுடைய உழைப்பால் மேலும் மேலும் உயர்ந்து அந்த ஊர்லேயே பெரிய ஜமீன்தார் ஆயிடுறான். கிட்டத்தட்ட அரசருக்கு நிகரான செல்வம் அவன் கைக்கு வருது. அதனால மிகப்பெரிய அரண்மனையை கட்டுறான். அதில் அவன் குடி போகும்போது ஒரு பெரிய பணக்கார பெண்ணையும் திருமணம் பண்ணிக்கிறான். இப்படி தவிட்டு வியாபாரத்தில் ஆரம்பித்து மிகப்பெரிய பணக்காரனாகி போன அந்த சேவகன் திருமணம் பண்ணி அந்த அரண்மனையில் குடியேறி வாழ்க்கை நடத்தும் போது அவருக்கு 3 மகன்கள் பிறக்கிறாங்க. 3 மகன்களும் வளர்ந்து ஆளாயிட்டு இருக்கும் போது தான் அவருக்கு ஒரு விஷயம் புரிபடுது. மூத்த மகன் மிகப்பெரிய முட்டாளா இருக்கிறான். இரண்டாவது மகன் ஓரளவுக்கு புத்திசாலி, சொன்னா ஓரளவுக்கு புரிஞ்சிக்க கூடியவன். மூன்றாவது மகன் கிருஷ்ணனோ ரொம்ப அதிபுத்திசாலி. அதனால 3 மகன்களையும் புரிந்து கொண்ட அந்த தந்தை என்ன பண்றாரு, நமக்கு தான் வருமானம் அளவுக்கு அதிகமாக இருக்கே அப்படின்னு சொல்லி தன்னோட மனைவி கிட்ட தன்னோட மகன்களுக்கு தினமும் 100 ரூபாய் கொடுத்து விட்டுரு, அவங்க வேணுங்கிற செலவை பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்டதும் அவரோட மனைவியும் அதே போல செய்கிறாங்க. மூத்த மகனுக்கு 100 ரூபாய் கொடுக்க அவன் அதை கொண்டு போய் சூதாட்டத்தில் கொண்டு போய் தொலைச்சிட்றான். இரண்டாவது மகனுக்கு 100 ரூபாய் கொடுக்க அவன் நிறைய தின்பண்டங்கள் வாங்கி சாப்பிட்றான், தேவையான பொருட்களை வாங்கி வச்சுக்கிறான். மூன்றாவது மகன் கிருஷ்ணன் கிட்ட வந்து அவனோட தாயார் 100 ரூபாயை கொடுக்கும்போது அவனும் இது எதுக்கு அப்படின்னு கேட்குறான். உன்னோட அப்பா தான் அதை கொடுக்க சொன்னாரு அப்படின்னு சொல்ல அவன் எனக்கு இந்த பணமே தேவையில்லை, எனக்கு தேவையான உணவும் உடையும் தந்தை வாங்கி தராரு, அதை காட்டிலும் எனக்கு என்ன செலவு இருக்க போகுது, தேவையில்லாம தினமும் 100 ரூபாய்னு 3 பேருக்கு 300 ரூபாய் கொடுத்தா நம்முடைய சொத்து மதிப்பே அழிந்து போகும் அம்மா அப்படின்னு சொல்கிறான். இதை கேட்டதும் அதை கொண்டு போய் அப்படியே கிருஷ்ணனுடைய தந்தை கிட்ட அவனோட தாயார் சொல்ல அவரோ ஆச்சரியப்பட்டு அவனை பாராட்டுறாரு. அதுக்கப்புறமா இவனுக்கு இப்போ நீ 200 ரூபாய் கொடு அப்படிங்கிறாரு. அவளும் 200 ரூபாய் கொண்டு வந்து கிருஷ்ணன் கிட்ட கொடுக்க அவனோ அதை வாங்க மறுக்கிறான். இது தவறுன்னு தான் நான் சொல்லிட்டு இருக்கேன், ஆனால் நீங்கள் திரும்பவும் அதுவே செய்கிறீங்களே அப்படின்னு சொல்லும்போது இதை கேட்டுட்டு இருந்த அவனோட தந்தைக்கு கோபம் வருது. நேரடியாக அவன்கிட்ட வந்து, நீ என்ன பணத்தோட மதிப்பே தெரியாமல் இருக்கிற, நம்மக்கிட்ட அப்படி என்ன குறைவான பணமாக இருக்கு, ஏகப்பட்ட பணம் இருக்கு அப்படின்னு பண திமிரில் அவர் பேசுகிறாரு. ஆனால் கிருஷ்ணனோ அதையெல்லாம் பெரிதுபடுத்தாம அவனோட அப்பாவுக்கே அறிவுரை சொல்கிறான். இப்படி நீங்கள் தினமும் பணத்தை கொடுத்துக்கிட்டு இருந்தா நிச்சயமாக அது ஒரு நாள் அழிந்து போயிடும் அப்படின்னு சொல்ல அவனோட தந்தைக்கு கோபம் வந்து அவன்கிட்ட, என்னால் ஆக முடியாத காரியம்னு ஒன்று கிடையவே கிடையாது, அந்த அளவுக்கு நான் வசதி படைத்தவன் அப்படின்னு சொல்லும்போது கிருஷ்ணன் அவரோட தந்தை கிட்ட வந்து ஒன்று சொல்கிறான். நீங்கள் பாருங்க, இந்த நாட்டோட அரசருடைய மகளை நான் விரும்புகிறேன், அவளை திருமணம் பண்ணி வைக்க முடியுமா உங்களால் அப்படின்னு கேட்க கிருஷ்ணனுடைய தந்தை ஆடி போகிறாரு. ஏன்னா அவர் தவிட்டு வியாபாரம் பண்ணி பெரிய ஆளானவர். ஆடம்பரத்தில் பெரிய ஆளாக இருந்தால் கூட ஆரம்ப கட்ட வாழ்க்கை ரொம்ப சிறியதாக தான் இருந்துச்சு. அதனால் அரசர் நிச்சயமாக அவங்களுக்கு பெண் தர மாட்டார். இதை இழிவுபடுத்தும் விதமாக இவன் பேசினனால அவருக்கு பயங்கர கோபம் வந்து கால்களில் போட்டிருந்த 2 செருப்பையும் எடுத்து அவன் தலைமுடியை பிடித்து அடிக்க தொடங்குறாரு. அவன் என்ன நினைச்சானோ தெரியல, அந்த 2 செருப்புகளையும் எடுத்துட்டு அங்கிருந்து பறந்தோடுறான். அப்படி பறந்தோடுன்னு அவன் வினோதமான காரியம் ஒன்று செஞ்சான். அந்த ஊரோட எல்லைப்புறத்துல ஒரு பெரிய காளி கோவில் இருக்கு. அந்த காளி கோவிலோட பக்கத்திலேயே ஒரு மண்டபம். அந்த மண்டபத்தோட மேல் மாடத்துல அந்த செருப்புகளை வச்சான். வச்சவன் அதை காரை பூசி மறைச்சு வச்சுட்டு அங்கிருந்து நடந்து போக ஆரம்பிக்கிறான். அப்படியே நடந்து போயிட்டு இருந்தவன் ஒரு இடத்துல சோர்ந்து போய் நிற்கிறான். அப்படி நின்ற இடம் அடுத்த நாடான தாராபுரம். தாராபுரத்தோட அரச வீதியில தான் அவன் சோர்ந்து போய் நின்றுட்டு இருக்கான். அதை பார்த்த அங்க காவல் வீரன் ஒருத்தன் அவனை கூப்பிட்டு விசாரிக்கிறான். இப்படி விசாரிச்சிட்டு இருக்கும் போதே அங்க அந்த நாட்டு அரசிலங்குமாரியான சந்திரமுகி மாடத்திலிருந்து இதை கவனிக்கிறா. ஒரு அழகிய வாலிபன் அங்க நின்றுட்டு இருக்கிறத பார்த்தாவ அவனை உள்ள வர சொல்லுங்க அப்படிங்கிறா. அப்படி கூப்பிட்டு அவனோட கதையை கேட்கிறா. ஆனா அவனோ உண்மை கதையை சொல்லாம பொய்யான ஒரு விஷயத்த சொல்றான். எனக்கு தாய் தந்தையர் யாருமே கிடையாது, படிப்பறிவும் கிடையாது, நான் ஒரு அனாதை அப்படின்னு சொல்லி அவகிட்ட சொல்ல அவள் அவன் மீது இரக்கப்பட்டு, சரி உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்க அவனோ எனக்கு ஏற்றாற் போல ஏதாவது வேலை போட்டுத்தாங்க அப்படின்னு சொல்கிறான். உடனே அந்த சந்திரமுகி, சரி நான் பாடசாலைக்கு போகும்போது எனக்கு புத்தகம் தூக்கி வர ஒரு ஆள் வேணும், அதனால் நீ என்னுடைய புத்தக ஏடுகளை சுமந்துக்கிட்டு என் கூட வரையா, உனக்கு தூக்கு தூக்கி வேலை போட்டு தரேன் அப்படின்னு சொல்ல அவனும் சரின்னு சொல்கிறான். சரி, அவனை ஒரு முட்டாள் மூடன் அப்படின்னே தான் அவன் நினச்சிக்கிட்டு இருந்தா. ஏன்னா அவன் படிப்பறிவில்லாதவன், அவனுடைய நடவடிக்கையும் அப்படிதான் இருந்துச்சு. அதனால் அவ உடனடியாக தன்னுடைய தந்தை கிட்ட போய் இதற்காக உத்தரவு வாங்கிட்டு வரேன்னு போறான். போனவ இவனை அந்த தந்தை கிட்ட அறிமுகம் பண்றா, அதாவது தாராபுரத்து அரசர்கிட்ட.
அவர் அவனை பார்க்கறாரு. பார்த்த உடனே அதிசயப்படுறாரு. ஏன்னா அவன் அவ்வளவு அழகா இருக்கான். அந்த அரசருக்கு ஒரே ஒரு குறிக்கோள் தான், உலகத்திலேயே தன் மகள் தான் பேரழகி அப்படிங்கிற எண்ணம் படைத்தவர் அவர். அப்படிப்பட்ட மகளுக்கு பேரழகு வாய்ந்த ஒருத்தனை தான் திருமணம் முடிச்சு வைக்கணும். அவ்வளவுதான் அவரோட எளிமையான குறிக்கோள். தன்னோட மகள் மிக புத்திசாலி, அவள் இந்த நாட்டை நல்லபடியாகவே ஆட்சி செய்வா. அவளுக்கு ஒரு அழகிய மணவாளன் மட்டும் இருந்தா போதும், அவன் எந்த விதத்திலையும் தன்னுடைய மகளின் வாழ்க்கையில குறுக்கிடவே கூடாது அப்படின்னு நினைச்சாரு. அதனால இவன் பார்க்க அழகாவும் இருக்கிறான், வாழ்க்கையில குறுக்கிடுற அளவுக்கு இவனுக்கு அறிவும் கிடையாது. அதனால பேசாம இவனையவே தன்னுடைய மகளுக்கு மணமுடிச்சு வச்சிடலாம் அப்படின்னு அவர் மனசுல ஒரு எண்ணம் உதிக்குது. இதை வெளியில யாருக்கிட்டையுமே சொல்லாம மனசுக்குள்ளேயே வச்சுக்கிறாரு. சரி, அவன் உன் கூடவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய மகள்கிட்ட உத்தரவும் கொடுத்துட்றாரு. அதுக்கப்புறமா அவனை கூட்டிக்கிட்டு தினமும் பாடசாலைக்கு போவா. எப்படி தெரியுமா? அவள் நடுமத்தியில நடந்து வருவா. முன்னாடி புத்தகங்களை தூக்கியபடி இந்த கிருஷ்ணன் நடந்து போயிட்டு இருப்பான். இந்த பெண்ணுக்கு பின்னாடி 100 படை வீரர்கள் பாதுகாவலுக்கு வருவாங்க. இப்படிதான் அவ குருகுலத்துக்கு போய் கல்வி படிச்சுக்கிட்டு இருந்தா. இப்படி இருக்கிற சமயத்துல அவ கூட அந்த நாட்டு மந்திரியின் மகனான ராமச்சந்திரனும் அந்த குருகுலத்துல படிச்சுட்டு இருந்தான். அவன் நல்ல ஒரு அறிவாளி, படிப்பிலும் சிறந்தவன். அதனால அவளோட நல்ல நட்போடு பழகிட்டு இருந்தான். ஆனா ராமச்சந்திரனுக்கு சந்திரமுகி மீது ஒரு காதல் இருந்துச்சு. அதை அவகிட்ட சொல்ல அவளும் அவன் அறிவாளி படிப்பாளி அப்படிங்கிறனால திருமணம் பண்ணிக்கலாங்கிற எண்ணத்தோடயே பழகிக்கிட்டு இருந்தா. ஒருவேளை கிருஷ்ணன் தன்னுடைய முழு அறிவையும் அவகிட்ட காட்டியிருந்தா அவனுடைய அழகும் அறிவும் சேர்ந்து சந்திரமுகியை கவர்ந்திருக்கலாம். ஆனா இவன் அறிவை வெளியில காட்டாம மூடன் அப்படிங்கிற மாதிரியே நடந்துகிட்டு இருந்தனால சந்திரமுகிக்கு அவன் மீது ஆர்வம் பெருசா ஏற்படலை. அதனாலேயே ராமச்சந்திரனுக்கு சரின்னு சொல்லி வச்சிருந்தா. இப்படிப்பட்ட நேரத்துல தான் அங்க ஒரு சம்பவமும் நடக்குது. சில ஆண்டுகளுக்கு அப்புறமா சந்திரமுகியும் ராமச்சந்திரனும் தனிமையில சந்திச்சு பேசணும் அப்படிங்கிறாங்க. அப்ப இவன் புத்தகம் தூக்கிக்கிட்டு போயிட்டு இருக்கும்போது கொஞ்சம் தள்ளி போறியா அப்படின்னு சந்திரமுகி சொல்ல, அவனோ தள்ளி போற மாதிரி போய் அவங்க என்ன பேசுறாங்கன்னு மறைந்திருந்து கேட்க ஆரம்பிக்கிறான். அப்பதான் ராமச்சந்திரனும் சந்திரமுகியும் சேர்ந்து ஒரு முடிவெடுக்கிறாங்க. 6 நாளைக்கு அப்புறமா இந்த நாட்டை விட்டே நம்ம வெளியேறி போயிடலாம். ஏன்னா உன்னோட தந்தை எனக்கு உன்னை திருமணம் பண்ணி தரமாட்டாரு. அதனால நம்ம 2 பேரும் இந்த நாட்டை விட்டு கிளம்பி போய் திருமணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்றான். இது எல்லாமே இந்த தூக்கு தூக்கியான கிருஷ்ணன் ஒளிஞ்சிருந்து கேட்டுட்டு தெரியாத மாதிரி அவர்களை விட்டு தள்ளி போய் நின்னுக்கிறான். கடைசியா இந்த விஷயம் யாருக்கும் தெரியாதுன்னு நினைச்ச சந்திரமுகி அந்த ராமச்சந்திரனுக்கு சரின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி வரா. இப்படி இவங்க 2 பேரும் சேர்ந்து எடுத்த முடிவு கிருஷ்ணனுக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறமா அவன் ஒரு யோசனை பண்றான். எப்படி இருந்தாலும் இந்த ராமச்சந்திரன் இவளுக்கு சரியான ஆளே கிடையாது, சந்திரமுகிக்கு சரியான ஆள் தான் தான் அப்படின்னு அவன் மனசுல ஒரு நினைப்பு. ஆனாலும் தன்னுடைய அறிவாளித்தனத்தை இப்போது காட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அரசர்கிட்ட போய் வேற விதமா சொல்லி வைக்கிறான். ராஜ குடும்பத்துல பெண்கள் பெரியவர்களாகிட்டா குருகுலத்துல போய் கல்வி படிக்கிறது முறையே கிடையாது, ஆசிரியர்களை அரண்மனைக்கே வர வச்சுதான் படிப்பினை சொல்லித்தரணும் அப்படின்னு சொல்றதை கேட்டு அரசர் ஆச்சரியமடைகிறாரு. இவன் இந்த அளவுக்கு பேச மாட்டானே, இவன் ஒரு மூட நிலையில நினைச்சோம் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து அவன் பேசுறத கேட்குறாரு. அப்பதான் சந்திரமுகியும் ராமச்சந்திரனும் சேர்ந்து போட்ட திட்டத்தை அவன் சொல்றான். தான் மறைஞ்சிருந்து அதை கேட்டதை சொல்லும்போது தான் அரசர் அவனை பற்றி முழுமையா தெரிஞ்சுக்கிறாரு. அவன் மூடனோ முட்டாளோ கிடையாது, மிக சிறந்த அறிவாளி, புத்திசாலிங்கிறத புரிஞ்சுக்கிறாரு. அதனால சரி, நீ சொல்ற மாதிரியே நான் அவளுக்கு பாதுகாப்பு கொடுக்கறேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்காக அவசர அவசரமா அந்த அரண்மனைக்கு பக்கத்திலேயே 7 அடுக்குகள் கொண்ட ஒரு அரண்மனையை கட்டுறாரு. 7வது அடுக்குல சந்திரமுகியை கொண்டு போய் சிறைவாசம் வைக்கிற மாதிரி வைக்கிறாரு. அவள் கூட செல்லம் அப்படின்னு ஒரே ஒரு தோழியை மட்டும் வைக்கிறாரு. எப்போதுமே அந்த அரண்மனைக்குள்ள வேற யாருமே நுழையக்கூடாது. சந்திரமுகியின் தோழிகளும் அதற்கப்புறமா இந்த தூக்கு தூக்கியான கிருஷ்ணனும் மட்டும்தான் போய் வரணும் அப்படிங்கிறாரு. ஏன்னா எப்படியும் ராமச்சந்திரன் கூட சந்திரமுகி சேரக்கூடாதுன்னு நினைச்சாரு அந்த அரசர். ஏன்னா அரசருக்கு மந்திரிகுமாரன் மீது அவ்வளவா பெரிதா நம்பிக்கையே கிடையாது. அவன் ஒரு பேடி அப்படின்னு நினைப்பு அவருக்குள்ள இருக்கு. அவர் நினைச்சது மிக சரியான விஷயம்தான். இப்படி சந்திரமுகியை அவர் காவல்ல எடுத்து வச்சது சந்திரமுகிக்கும் ராமச்சந்திரனுக்கும் பேரதிர்ச்சியை கொடுத்துச்சு. ராமச்சந்திரனுக்கு பயம் அதிகமாயிருச்சு. எங்க அரசருக்கு விஷயம் தெரிஞ்சிருச்சோ, தன் தலையை எடுத்துருவாரோ அப்படின்னு பயந்த அவன் வீட்டை விட்டே வெளியில வரல. 8 நாட்களா வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடந்தான். இந்த விஷயம் தெரியாத சந்திரமுகி ராமச்சந்திரனுக்கு என்ன ஆயிருக்கும், ஏன் வரவே இல்லை, எந்த பேச்சுவார்த்தையும் தெரியலையே அப்படின்னு யோசனையோடு ஒரு கடிதம் எழுத ஆரம்பிக்கிறான். அதில் என்ன சொல்லியிருக்கானா, நான் எப்படியாவது இங்கிருந்து தப்பிச்சு வந்துடுறேன், நீ என்னோட இந்த கடிதம் மூலமாக தொடர்பு கொள்ளலாம் அப்படின்னு எழுதி அதை வந்து தூக்கு தூக்கியான கிருஷ்ணன் கிட்ட கொடுக்குறான். கொடுப்பதற்கு முன்னாடி அவனுக்கு ஒரு சோதனையும் வைக்கிறான். அலமாரியில அடுக்கி வைக்கப்பட்டிருந்த புத்தகத்துல ஒரு புத்தகத்தை காட்டி அதை எடுத்துட்டு வந்து 11ஆம் பக்கத்தை வாசிச்சு காட்டு அப்படின்னு சொல்றதை கேட்ட உடனே இவன் நேரா போய் அந்த புத்தகத்தை எடுக்கிறான். புத்தகத்தோட பக்கங்களை கிழித்து தன்னுடைய கை விரல் இடுக்குல வச்சுக்கிறான். இதை பார்த்து அவ எதுக்காக இப்படி செய்யற அப்படின்னு கேட்க அவனோ கோபமா அவளை பார்த்து முறைச்ச மாதிரி, எனக்கு தான் படிக்க தெரியாதுன்னு உங்களுக்கு நல்லா தெரியும்ல, என்னை அவமானப்படுத்துறதுக்கு தானே இப்படி சொன்னீங்க அப்படின்னு சொல்றான். அப்ப அவளுக்கு புரியுது, இவனுக்கு நிச்சயமா படிக்க தெரியாது, இந்த விஷயம் வேறு யார் மூலமாக தான் தந்தைக்கு தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவள் எழுதிய கடிதத்தை ராமச்சந்திரன் கிட்ட கொடுக்க சொல்லி அவங்கிட்டயே கொடுத்து விடுறான். அவன் அந்த கடிதத்தை எடுத்து பத்திரமா மறைச்சு வச்சுட்டு போற மாதிரி அவள் முன்னாடி நடிச்சிட்டு அந்த கடிதத்தை எடுத்து கீழே வந்து பிரித்து பார்க்குறான். பிரித்து படித்த அவன் அதுக்கு பதில் கடிதத்தை தானே எழுத ஆரம்பிக்கிறான். ஏன்னா அவன்கிட்ட வேற ஒரு திட்டம் இருந்துச்சு. அவளை எப்படியாவது இந்த அரண்மனையை விட்டு வெளியில வர வச்சு ராமச்சந்திரன் கூட்டிட்டு போற மாதிரியே தான் கூட்டிட்டு போகணும் அப்படிங்கிறது தான் அவனோட எண்ணம். அதனால அவன் ராமச்சந்திரன் எழுதுற மாதிரி ஒரு கடிதத்தை அவனே அவளுக்கு எழுதுறான்.
அந்த 6 நாட்களில் இடையில இடையில ராமச்சந்திரனுக்கும் சந்திரமுகிக்கும் கடித போக்குவரத்து இந்த கிருஷ்ணன் மூலமாக நடந்துக்கிட்டே இருந்துச்சு. ராமச்சந்திரனா கடிதம் எழுதுறது இந்த கிருஷ்ணன் தான் தெரியாமையே இந்த கடித போக்குவரத்தை தொடர்ந்துக்கிட்டு இருந்தா சந்திரமுகி. கடைசியாக 6ஆம் நாள் தப்பிக்கணும். அதுக்கு முந்தைய நாள் இவன் உஷாரா ஒரு கடிதத்தை எழுதினான். அதில் மிகப்பெரிய ஒரு கத்தியையும் அதுக்கப்புறமா நூலால் செய்யப்பட்ட ஏணியையும் எடுத்துக்கிட்டு சந்திரமுகி கிட்ட வந்து இது ராமச்சந்திரன் கொடுத்து அனுப்புனாருன்னு ஒரு கடிதத்தையும் கொடுக்குறான். அந்த கடிதத்தில் எனக்கு குதிரை வாங்க கொஞ்சம் பணம் தேவைப்படுது, அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த நாட்டை விட்டு தப்பிச்சு போய் வாழ்கிறதுக்கும் பணம் தேவைப்படுது, அதனால் அதற்கான ஏற்பாட்டை மட்டும் நீ பண்ணு, இந்த கத்தியை வைத்து உன் ஜன்னலை உடைச்சிட்டு நூலால் செய்யப்பட்ட அந்த ஏணி மூலமாக தப்பிச்சு வா, நான் குதிரையோட காத்துட்ருப்பேன், அதுக்கு முன்னாடி குதிரை வாங்க பணம் தேவைப்படுதுன்னு சொல்லி அதில் எழுதப்பட்டிருந்ததை கேட்டதும் அவளோ கிருஷ்ணனை கூட்டிக்கிட்டு அந்த அரச கஜானா இருக்கிற இடத்துக்கு போறா. அங்கே அவனுக்கு எவ்வளவு பணம் கையால் தூக்க முடியுமோ அவ்வளவையும் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்ல அவனும் அந்த பணத்தை எல்லாம் எடுத்துக்கிட்டு வெளியில வரான். அதை எடுத்துட்டு வந்த அவன் மறுநாள் அதை கொண்டு போய் ராமச்சந்திரன் கிட்ட கொடுன்னு அவ சொல்ல அவனோ மாறு வேடம் போட்டுக்கிட்டு அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு போய் நல்ல குதிரை வியாபாரியை பார்த்து 2 அரபு குதிரைகளை விலை பேசி வாங்கிட்டு வரான். அந்த குதிரைகளுக்கு நல்லதா சேணம் போட்டி அலங்காரம் பண்ணி ஒரு ஆலமரத்துக்கிட்ட கட்டுறான். கடைசியாக ஒரு கடிதத்தையும் எழுதுறான். அந்த கடிதத்தில் நாளை நான் இரவுல காத்திருப்பேன், எல்லோரும் தூங்குனதுக்கு அப்புறமா தப்பிச்சு இறங்கி வந்துரு, அந்த கத்தியையும் நூலேணியையும் பயன்படுத்தி அப்படின்னு சொல்லி ராமச்சந்திரன் கையெழுத்து போட்டு அவனே கொண்டு போய் அவ கையில ஒப்படைக்கிறான். இதை பார்த்து அவளுக்கு மகிழ்ச்சி, இரவு தூக்கமே பிடிக்கல. கடைசியா எப்படியாவது இந்த கிருஷ்ணனை இங்கிருந்து வெளியேற்றிடணும் அப்படின்னு நினைச்ச அவ அவனுக்கு ஒரு வேலையை கொடுத்து வெளியில அனுப்புறா. அவன் மகிழ்வா வெளியில வரான். ஏன்னா அவன் வெளியில வந்தா தானே இவளை கடத்தி கூட்டிட்டு போக முடியும். அதனால வெளியில வந்த அவன் அவளுக்காக குதிரைக்காரன் வேஷம் போட்டு அந்த குதிரைகள் கட்டியிருந்த மரத்துக்கடியை படுத்திருக்கான். 5 நாட்களாக அவன் ஓயாம வேலை பார்த்தனாலையும் திட்டம் தீட்டினாலையும் அவனால் இப்போ முழிச்சிட்டு இருக்க முடியல. அவன் அறியாம தூங்கி போயிடுறான். அந்த தாராபுரம் நாட்டு அரசனுக்கும் சில கொள்ளையர்களுக்கும் ஏற்கனவே பிரச்சனை இருந்தது. அதனால கொள்ளைக்காரர்கள் என்ன பண்ணுனாங்க தெரியுமா? எல்லா தெருவிலும் இருக்கிற வீடுகளில் கொள்ளையடிக்க அன்னைக்கு திட்டம் போட்டாங்க. அதுக்காக தெருவுக்கு ஒருத்தன்னு காத்திருந்தாங்க. அந்த சமயத்துல தான் அலங்காரம் பண்ணப்பட்ட குதிரை ஆலமரத்தில் கட்டியிருக்கிறத பார்த்த ஒரு திருடன் அந்த குதிரையை அவிழ்த்துக்கிட்டு கிளம்பி போறான். அவன் கொண்டு வந்த அத்தனை பணத்தையும் அந்த குதிரையோட சேணத்துல தான் மறைச்சு வச்சிருந்தான். இப்போ அயர்ந்து தூங்கிட்டு இருக்கிற அவனை விட்டுட்டு அந்த குதிரையை மட்டும் திருடிக்கிட்டு போறான் ஒருத்தன். அந்த சமயத்துல சரியா ஆலமரத்துக்கடிய குதிரையை அவிழ்த்துக்கிட்டு ஒருத்தன் கிளம்பி நிக்கிறத பார்த்த சந்திரமுகி ஜன்னல் வழியாக தப்பிச்சு நூலேணி வழியாக இறங்கி வரா. ஏன்னா அதுதான் ராமச்சந்திரன் அவன் நினைச்சிட்டா. தூரத்திலிருந்து அதை பார்த்த கொள்ளைக்காரன் பயந்து போறான். ஏதோ ஒரு பெண் பேய் தான் ஜன்னல் வழியா இறங்கி வருது. அவ்வளவு நகைகளோடு ஜொலி ஜொலிக்கும் உடையோடு வருதே, அது நிச்சயமாக பேயாதான் இருக்கணும் அப்படின்னு பயந்து போன அந்த கொள்ளைக்காரன் குதிரையை வேக வேகமாக விரட்டிக்கிட்டு ஓடுறான். இந்த சந்திரமுகி ஆலமரத்துக்கிட்ட ஓடோடி வரா. குதிரை வேகமாக போகிறத பார்த்த உடனே அவளுக்கு ஒன்று புரிஞ்சிருது, ராமச்சந்திரன் தான் யாருமே நம்ம சந்திக்கிறத பார்க்கக்கூடாதுன்னு முன்னாடி போகிறான், எப்படியும் அவனை பின்னாடி தொடர்ந்து போகணும்னு இரண்டாவது குதிரையை அவிழ்த்துக்கிட்டு அதன் மேலே ஏறி உட்கார்ந்து இவளும் கிளம்பி போறா. இவளுக்கு குதிரை ஏற்றமெல்லாம் ஏற்கனவே பழக்கப்பட்டது தான். அதனால கீழே தூங்கிட்டு இருந்த கிருஷ்ணனை அவள் கண்டுக்காமையே குதிரையை எடுத்துக்கிட்டு வேகமா கொள்ளைக்காரன் போன திசையிலேயே இவளும் போறா, அவனை ராமச்சந்திரன்னு நினச்சிக்கிட்டு. இப்படி வேகமா முன்னாடி போன குதிரையை துரத்திக்கிட்டு இந்த அரசிலம் குமாரி போக, அப்பதான் கண் விழித்து பார்த்தா அவளோட வேலைக்காரி செல்லம் பக்கத்துல ராஜகுமாரியை காணோனதையும் திரும்பி பார்க்கறா. ஜன்னல் உடைக்கப்பட்டிருக்கிறதும் நூலேணி வழியா அவள் இறங்கி தப்பிச்சு போயிருக்கிறதும் தெரிஞ்சதையும் அரசர் என்னை கொன்னுருவாரேன்னு பயந்து அதே நூலேணி வழியாக இறங்கி வந்து கடைசியாக அந்த நூலேணியை அவிழ்த்து வீசிட்டு அவளை தொடர்ந்து எங்கே போயிருப்பான்னு பார்க்கறா. குதிரைகளோட காலடி தடங்களை பார்த்து அதை பின்தொடர்ந்து இவ ஓடுறா. இவ ஓடுறதை பார்த்த உடனே தான் அவனுக்கு விழிப்பு வந்து எழுந்திருக்கிறான். கிருஷ்ணன் எழுந்து பார்க்கும்போது குதிரைகளையும் காணோம், வேலைக்காரி செல்லம் எங்கேயோ ஓடிக்கிட்டு இருக்கா. செல்லம் ஓடுறதை பார்த்ததுக்கு அப்புறமா தான் அவனுக்கு ஒன்று புரிபடுது. அடடா, நம்ம தூங்கிட்டோமே, குதிரைகளையும் காணோமே, என்ன நடந்திருக்கும் அப்படின்னு ஜன்னலை பார்க்குறான். ஜன்னல் உடைஞ்சிருக்கு. அப்போ அரசிலம் குமாரி தப்பிச்சு குதிரையில போயிட்டு இருக்கா அப்படின்னு அந்த செல்லத்தை பின்தொடர்ந்து இவன் ஓடுறான். முதல்ல கொள்ளைக்காரன் போக அவனை பின்தொடர்ந்து ராஜகுமாரி போயிட்டு இருக்கா. அவங்கள பின்தொடர்ந்து அந்த வேலைக்காரியும், வேலைக்காரியை பின்தொடர்ந்து இந்த கிருஷ்ணனும் ஓடிக்கிட்டு இருக்காங்க. இப்படி ஓடிட்டு இருக்கவங்க ஒரு காட்டுக்குள்ளே போயிடுறாங்க. ஏன்னா கொள்ளைக்காரன் கொள்ளையடிச்சிட்டு காட்டு வழியாக போய் ஒரு மலை உச்சியில தான் மறைச்சு வைக்கிறதா உத்தேசம். அதனால் அவன் அந்த வழியாக போகும்போது அந்த காட்டுக்குள்ளே தனியாக மாட்டிக்கிறா அரசிலம் குமாரி. பக்கத்தில் போய் பார்க்கும்போது தான் தெரியுது, அது தன்னுடைய காதலன் ராமச்சந்திரன் கிடையாது, யாரோ ஒரு கொள்ளைக்காரன் அப்படின்னு. அதனால் கோபப்பட்ட இவ கையில் வச்சிருந்த கத்தியை எடுத்து வீசுறா. அந்த கொள்ளைக்காரனுடைய தலை இரண்டா துண்டுபட்டுருது. கடைசியா இவன் தான் தன்னோட காதலன் ராமச்சந்திரனை கொன்னுட்டு இந்த குதிரையை எடுத்துட்டு வந்துட்டானோ அப்படின்னு அவன் நினைச்சிட்டு இருக்கிற நேரத்தில் சரியா அவளோட வேலைக்காரி பக்கத்தில் வரா. வந்தவ அவகிட்ட தந்தைக்கு தெரிஞ்சா என்ன ஆகும், வாங்க நாம திரும்ப அரண்மனைக்கு போயிடலான்னு கூப்பிடுறா. ஆனால் அரசிலம் குமாரி, நான் திரும்ப அரண்மனைக்கெல்லாம் வரமாட்டேன், இந்நேரம் விஷயம் தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி பதறா. இப்படி இருக்கிற நேரத்தில் தான் வேகமாக அங்கே தூக்கு தூக்கியான கிருஷ்ணனும் வந்து சேர்றான். வந்தவன் அவங்க கிட்ட தன்னோட முட்டாள்தனத்தை காட்டும் விதமா, எதுக்காக எல்லாம் ஓடி வந்தீங்க, பதறி போய் நானும் ஓடி வந்துட்டேன் அப்படின்னு நடிக்கிறான். ஆனால் எல்லா ஏற்பாடுகளும் செஞ்சது அவன்தான். இப்படி இருக்கும்போது சரி, முட்டாளான இவனை பயன்படுத்தி நம்ம வேற எங்காவது போய் தங்கிக்கலாம், இந்த சேனத்துல நிறைய காசுகள் ஒழித்து வைக்கப்பட்டிருக்குது அப்படின்னு அரசலம் குமாரி சொல்ல வேலைக்காரியும் இந்த கிருஷ்ணனும் சரின்னு சொல்றாங்க. கிருஷ்ணன் என்ன யோசிக்கிறான் அப்படின்னா, எப்படியாவது இவங்களை தன்னோட நாடான புஷ்பபுரத்துக்கு கூட்டிகிட்டு போயிடலாம், தனக்கு அதுக்கான வழி நல்லாவே தெரியும் அப்படின்னு மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு சரி வாங்க எனக்கு வேறொரு நாட்டுக்கு நல்லா வழி தெரியும் அப்படின்னு அவங்கள கூட்டிகிட்டு போகிறான். போகிற இடத்துல அவங்களுக்கு ரொம்பவே தாகம் ஏற்பட அவங்க ஒரு மரத்துக்கடியை படுத்து ஓய்வெடுக்கிறாங்க.
தாகத்தை தீர்ப்பதற்காக இவன் தண்ணீர் தேடி புறப்பட்டு போகிறான். அங்கே போய் பார்த்தா ரத்த நிறத்தில் ஒரு குளம் இருக்குது. இது என்ன ரத்தமான கைகளில் தண்ணீரை ஏந்தி பார்த்தா சுத்தமான தண்ணீராக இருக்குது. குளத்துல மட்டும் ரத்த நிறத்தில் தண்ணீர் இருக்குது. அதுக்கான காரணம் என்னன்னா, அங்கே பக்கத்துலேயே ஒரு பெரிய மாணிக்கக்கல் புதைக்கப்பட்டிருந்துச்சு. அந்த மாணிக்கத்தோட ஒளிதான் இந்த குளம் முழுக்க பரவி ரத்த நிறத்தை கொடுத்துச்சு. அந்த சிவப்பு மாணிக்க கல்லை, அபூர்வமான கல்லை எடுத்து இவன் பத்திரப்படுத்தி துணியில கட்டி வச்சுக்கிறான். அதுக்கப்புறமா தண்ணீர் எடுத்துட்டு வந்து அவங்களோட தாகத்தை தீர்த்து அவங்க ரெண்டு பேரையும் வேறொரு நாட்டுக்கு கூட்டிட்டு போகிறான். அந்த நாடு தான் புஷ்பபுரம். புஷ்பபுரத்தில் அங்கே ஒரு வீட்டை வாடகைக்கு எடுக்கிறான். இவன் இப்போ வளர்ந்து ஆளானனால அவனை அந்த ஊரில் இருக்கிற யாருக்குமே அடையாளம் தெரியாது. அப்படி ஒரு வீட்டை வாடகைக்கு எடுத்து அங்கே தங்க வைக்கிறான் அவங்கள. அப்படி வாடகைக்கு எடுத்து அவங்கள வச்சபோது அந்த ராஜகுமாரி இவனை ஒரு வேலைக்காரனை போல நடத்துகிறான். அங்கே தேவையான வீட்டு வேலைகளை எல்லாம் இவன் செய்யணும் அப்படின்னும், சமையல் வேலையெல்லாம் அந்த வேலைக்காரி செல்லம் செய்யணும்னு அவ ஆணை பிறப்பிக்கிறான். அவனும் தன்னை ஒரு மூடனாகவே காட்டிக்கிட்டனால அந்த வேலைகளை எல்லாம் செய்கிறான். காலையில் நேரமே அந்த வேலைகளையெல்லாம் செஞ்சுட்டு அவன் என்ன தெரியுமா பண்ணுவான், தன்னை ஒரு ராஜகுமாரன் மாதிரி அலங்காரம் பண்ணிக்கிட்டு புஷ்பபுரத்தில் நகர வீதிகளில் வலம் வருவான். இப்படியே கொஞ்ச நாட்கள் வலம் வந்துக்கிட்டு இருந்த அவன் ஒரு நாள் அந்த புஷ்பபுரத்தோட நாட்டு அரசரை சந்திக்க போனான். அந்த நாட்டு அரசருக்கு இவனை யாருன்னு அடையாளம் தெரியல. ஆனால் ஏதோ பெரிய ராஜகுமாரன் நினைச்சு வரவேற்றாரு. அந்த அரசரை கையை வீசிக்கிட்டுலாம் போய் பார்க்க முடியாது. அதனால தான் கண்டெடுத்த அந்த மாணிக்கக்கல்லை அவருக்கு பரிசா கொடுக்குறான். அந்த மாணிக்கத்தை பார்த்த அவரு, இதற்கு ஜோடியான மாணிக்கம் எங்கிட்ட கூட ஒன்று இருக்கு அப்படின்னு சொல்றாரு. ஆனால் இவனோ இந்த மாணிக்கக்கல்லுக்கு ஈடு இணை வேற எதுவுமே கிடையாது, இந்த உலகத்திலேயே கிடையாது அப்படின்னு சொல்றதை கேட்டு அவர் அதை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறாரு. சரி, வேணும்னா ஒரு போட்டி வச்சுக்கலாம், என்கிட்ட இருக்கிற மாணிக்கத்தையும் இந்த மாணிக்கத்தையும் சோதனை பண்ணட்டும், யாரோட மாணிக்கங்கள் சிறந்ததோ அவர்களுக்கு மற்றவர்கள் அடிமையாக இருக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. சரின்னு சொல்லி ஒரு மாணிக்க வியாபாரியை கூப்பிட்டு சோதனை பண்ண சொல்றாங்க. இந்த கிருஷ்ணனுடைய மாணிக்கக்கல்லே சிறந்ததுன்னு சொல்லப்படுது. இப்போ அரசருக்கு பயம் எடுக்குது, நாம இவங்கிட்ட அடிமையா இருக்கணுமே அப்படின்னு பயப்படுறாரு. ஆனால் இவனோ, நீங்கள் எனக்கு அடிமையாலாம் இருக்க வேண்டாம், எனக்கு இந்த அரண்மனையில் பெரிய உத்தியோகம் கொடுத்தா போதும், எல்லா மேல் முடிவுகளையும் நீங்கள் எடுத்துக்கோங்க, நான் ஒரு சின்ன ராஜாவா இந்த அரண்மனையிலேயே இருந்துட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறத கேட்டு அரசர் மனமகிழ்ச்சி அடைகிறாரு. அந்த அரசருக்கு ஒரே ஒரு மகள் இருந்தா. அவள் இதுவரையிலும் இவனை கண்டதே கிடையாது, இவனும் அவளை பார்த்தது கிடையாது. அப்படி இருக்கிற நிலையில இந்த சின்ன ராஜாவோட ஆட்சி அங்கே தொடருது. மக்கள் எல்லோரும் இவனை சின்ன ராஜா அப்படின்னே கூப்பிடுறாங்க. இந்த விஷயம் அந்த ஊருக்கு ஒதுக்குப்புறமா இருந்த வாடகை வீட்டில் இருந்த சந்திரமுகிக்கும் செல்லத்துக்கும் தெரியவே தெரியாது. காலையில எப்போதும் போல வேலைக்காரனை போல வேலை செஞ்சு கொடுத்துட்டு அதற்கப்புறமா கிளம்பி அரண்மனைக்கு வந்துடுவான். இப்படியே நடந்துட்டு இருக்கும்போது சந்திரமுகிக்கு ஒன்று தெளிவாக புரிய ஆரம்பிக்குது. ராமச்சந்திரன் இன்னும் உயிரோடு தான் இருக்கிறான். ஆனால் அவன் தன்னோட தந்தைக்கு பயந்து தன்னை கூட்டிகிட்டு போக மறுத்துட்டான். கொள்ளைக்காரங்க வந்து இந்த மாதிரி நடந்துக்கிட்டனால கடைசியாக தன் கூட இருந்தது இந்த கிருஷ்ணன் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் மீது அவளுக்கு பிரியம் வர ஆரம்பித்த சமயத்தில் அவன் அரசர்கிட்ட சொல்லி மேலதாளங்கள் முழங்க தன்னை அந்த வாடகை வீட்டு முன்னாடி கொண்டு போய் நிறுத்த சொல்கிறான். அரசரும் அப்படியே செய்கிறாரு. அப்போ தன்னோட தந்தை தான் வந்துட்டாருன்னு நினச்சி ஆர்வமாக எட்டி பார்க்குறா சந்திரமுகி. ஆனால் அங்கே அவன் அரச கோலத்தில் வந்து நிற்கிறத பார்த்து ஆச்சரியப்படுறான். கடைசியாக அவன்கிட்ட வந்து உண்மையை விசாரிக்க அவனோ தான் பெரிய அறிவாளி அப்படின்னும் நிறைய படிச்சிருக்கிறேன் அப்படின்னும் இந்த நாட்டுக்கே இப்போ நான் அரசன் ஆயிட்டேன், இவ்வளவு காலம் இதை உங்ககிட்ட மறைச்சி வச்சிருந்தேன்னு சொல்ல அவள் ஆச்சரியமடைகிறா. இப்போ சந்திரமுகியை கூட்டிகிட்டு போய் ஒரு கோவிலில் வச்சு அந்த அரசர் முன்னாடி திருமணமும் பண்ணிக்கிறான் அவன். திருமணம் பண்ண அவங்களுக்கு முத்து மாலையை பரிசாக கொடுத்தாரு புஷ்பபுரத்து அரசர். அந்த முத்து மாலையை வாங்கி ஒரு மரத்தில் மாட்டி வைக்கிறான். போகும்போது எடுத்துகிட்டு போகலான்னு நினச்ச அவன் மறந்துட்டு வந்துடுறான். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா இரவு நேரத்தில் தான் அவனுக்கு அது ஞாபகத்துக்கு வர, நான் போய் அந்த முத்து மாலையை எடுத்துகிட்டு வரேன்னு சொல்கிறான். சந்திரமுகியோ மறுக்கிறா. நீங்கள் இப்போ போகாதீங்க, ஆபத்தான நேரம் அப்படின்னு சொல்ல அவன் கேட்காம அந்த முத்து மாலையை எடுக்க காளி கோவிலுக்கு போகிறான். அந்த காளி கோவிலில் சரியாக அந்த நேரத்தில் புஷ்பபுரத்து அரசரின் மகள் சாமி கும்பிட வரா. அப்போ அந்த முத்துமாலையை எடுக்கிற சமயத்தில் அவள் யாரு அப்படின்னு சொல்லி பார்த்து அந்த முத்துமாலையை திரும்ப அவளும் எடுக்க கை வைக்க அங்கே ஒரு பெரிய நாகம் அவள் கையில் கொத்திடுது. அப்படி அந்த நாகம் கொத்தின உடனே அவள் அந்த இடத்துலயே இறந்து போயிடுறா. இவன் அந்த இடத்துல அவளை காப்பாற்ற எவ்வளவோ முயற்சி பண்ணியும் முடியாமல் போகுது. அரசருக்கு இந்த செய்தி கேள்விப்பட்டு எல்லோருமே ஓடி வராங்க. எல்லோரும் துக்கத்தில் மனம் நொந்து போகிறாங்க. அவளை எடுத்து அடக்கம் பண்ணதுக்கு அப்புறமா இவனையவே தன்னுடைய மகனாய் ஏற்று அந்த ராஜ்யத்தை மொத்தத்தையும் இவன்கிட்ட ஒப்படைச்சிடுறாரு. இப்போ சந்திரமுகியும் கிருஷ்ணனும் அந்த புஷ்பபுரத்து நாட்டை ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த செய்தி சந்திரமுகியின் தந்தைக்கும் அறிவிக்கப்பட சந்திரமுகியின் தந்தை என்னோட நாட்டு பொறுப்பும் கிருஷ்ணன் தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்றாரு. இப்போ இந்த இரு நாடுகளுக்கும் அதிபதியா கிருஷ்ணன் ஆயிடுறான், சந்திரமுகியோட இருக்கிறான். இப்பதான் நமக்கு ஒரு முக்கியமான செய்தி தெரியணும்ல. கிருஷ்ணனுடைய தந்தையும் தாயும் என்னானாங்க, அவனோட சகோதரர்கள் என்னானாங்க, அவன் மறைச்சு வைத்த செருப்பு என்னாச்சு, இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்ல. இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் அவன் முதல்ல இந்த ஊருக்கு வந்த உடனே விசாரிச்சான். அவன் நினச்ச மாதிரியே அவனோட தந்தை பணத்திமிர்னால நிறைய பணத்தை செலவழித்து இப்போ பிச்சைக்காரனாகி இருக்கிறாரு. அவனுடைய சகோதரர்கள் எல்லாம் சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இதை கேள்விப்பட்ட அவன் அவங்கள கூப்பிட்டு தன்னோட வச்சுக்கலாம் அப்படின்னு அவங்க கிட்ட தான் தான் உங்க மகன் அப்படிங்கிறான். கடைசியாக அந்த காளி கோவிலோட மேல் மாடத்தில் இருந்த சுவற்றை உடைத்து அந்த செருப்புகளை எடுத்துட்டு வந்து, இந்த செருப்பு நினைவு இருக்குதா, நீங்கள் என்னை அடிச்சிங்களே, இந்த செருப்பை எதுக்காக பத்திரமா வச்சுருக்கேன் அப்படின்னா, இந்த செருப்பு தான் என்னோட வாழ்க்கையவே மாற்றி அமைச்சிச்சு. இந்த செருப்பால் மட்டும் நீங்கள் என்னை அடிக்காமல் இருந்திருந்தா எனக்கு இந்த ராஜ வாழ்க்கையே கிடைச்சிருக்காது அப்படின்னு அதை தொட்டு கும்பிட்டான். அவனோட அப்பாவுக்கு ஒன்றுமே புரியலை. ஆனால் இவன் சொல்ல ஆரம்பித்தான், நீங்கள் அன்னைக்கு நான் சொன்ன மாதிரி பணத்தை கவனமாக செலவு பண்ணியிருந்தீங்கன்னா இந்த நிலைமைக்கு ஆளே ஆயிருக்க மாட்டீங்க. பணத்தை கணக்கில்லாமல் செலவு பண்ணுனா எவ்வளவு பெரிய பணக்காரனாக இருந்தாலும் இந்த நிலைமைக்கு சீக்கிரமாக வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லும்போது அவனோட தந்தை தலை குனிஞ்சுக்கிறாரு.
அதற்கப்புறமா இவன் என்னோட முயற்சியாலும் தந்திரத்தாலும் புத்தி கூர்மையாலும் தான் நான் இந்த நிலைமைக்கு ஆளானேன். நீங்கள் ஒரு தவிட்டு வியாபாரியாக இருக்கிறேன், எனக்கு எந்த அரசன் பெண் கொடுப்பான் அப்படின்னு நினச்சிங்கல்ல, தந்திரமும் புத்திசாலித்தனமும் இருந்தால் நிச்சயமாக நம்ம எந்த நிலைமையையும் அடைய முடியும், கூடவே முயற்சியும் தேவை அப்படின்னு சொல்கிறான். அவனோட தந்தை தான் செய்த தவற உணர்ந்து அவன்கிட்ட மன்னிப்பு கேட்குறாரு. அந்த செருப்பை அவன் இன்னுமே பத்திரமா தான் வச்சுருந்தான். ஏன்னா அது அவனுக்கு வாழ்க்கையிலேயே மிகப்பெரிய வழியை காமிச்ச செருப்பு. இப்போ அவன் 2 நாடுகளையும் ஆட்சி பண்ணுறதோட தன்னுடைய தாய், தந்தையர், சகோதரர் எல்லோரையும் தன் கூடவே வைத்து பத்திரமா பார்த்துக்கிட்டான் இந்த தந்திரசாலியான தூக்கு தூக்கி கிருஷ்ணன். மீண்டும் இது போல நல்ல ஒரு கதையோடு சந்திப்போம். நன்றி.